ஸ்ரீமதே ராமானுஜாய. ஆலமா மரத்தின் இலைமேலொரு பாலகனாய் ஞாலமேலுமுண்டா நரங்கத் தரவி நனையான் கோலமாமணி யாரமும் முத்துத் தாமமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதென் நெஞ்சினையே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் எவ்வளவு திருப்பங்களும் பிரச்சனைகளும் நடக்குமா, அதை ஜாதக ரீதியாக எப்படி கணிச்சு சொல்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஒரு நபர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். அப்போ அவருடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள், அவருடைய வாழ்க்கையில் என்ன திருப்பங்கள் நடந்தது அப்படிங்கிற பலனை நான் சொல்லிட்டேன். அதை நான் வந்து எப்படி சொன்னேன் அல்லது எப்படி கணிச்சேன் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் ஒரு உதாரண ஜாதகம் வந்து காட்டப்படும். இது வந்து ஒரு ஆணினுடைய ஒரு ஜாதகம். இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு அஞ்சு மாதம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ ஜாதகத்துக்கு ஜாதகருக்கு இப்போ நடப்பு திசை பார்த்தீங்க அப்படின்னா சூரிய திசையாக போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா குரு புத்தி அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகருக்கு போயிட்டுருக்கு. அப்போ இந்த சூரிய திசை ஆரம்பித்த காலம் எப்போ ஆரம்பிச்சிருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் இந்த சூரிய திசை வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இந்த சூரிய திசை எப்படி இருக்குன்னு பாருங்க. சூரியன் வந்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக வர்றாரு. நின்ற நட்சத்திரம் குரு பகவானாக வர்றாரு. அதுக்கடுத்து மறுபடியும் சூரியன் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக வந்து தொடர்புகள், அதாவது இயக்கக்கூடிய பாவங்கள் பார்த்தீங்கன்னா நான்கு பன்னிரெண்டாம் பாவத்தை இயக்குது. அப்போ இந்த பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய ஒரு ஆக்டிவேஷன் வந்து நடக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அப்போ இந்த சூரிய திசை பார்க்கறதுக்கு முன்னாடி போன திசை என்ன திசை? சுக்கிர தசை. அப்போ இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது ஜாதகருக்கு இருபது வருடங்கள் ஓடி இருக்கும். அப்போ இந்த இருபது வருடங்களில் ஜாதகர் வந்து எப்படி இருந்தார், அப்போ அந்த தசாநாதன் வந்து எப்படி இருக்குது, அதாவது தசாநாதனினுடைய அமைப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதை கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். அப்போ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த சுக்கிர பகவானினுடைய விசேஷங்கள் என்ன, அதாவது அவனுடைய காரகத்துவம் என்ன, அதன் ரீதியாக ஜாதகருக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்திருக்குமா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ பொதுவாக அந்த சுக்கிரன் அப்படின்னு நம்ம எடுத்தாலே சுக்கிரன் வந்து பெண்களை வந்து குறிக்கும். அதுக்கடுத்து சுக்கிரன் மனைவியை வந்து குறிக்கும். சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க, சுக்கிரன் வந்து ஆறு மற்றும் எட்டாம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு. அதுக்கடுத்தபடியாக நின்ற நட்சத்திரம் ராகு, உபநட்சத்திரம் சூரியன், இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்க, ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டாம் பாவத்தை வந்து இயக்குறாரு.
அப்போ இதனுடைய காரகத்துவத்தை நம்ம எடுத்தாலே இப்போ ஜாதகருக்கு போன திசையில் என்ன மாதிரியான கஷ்டங்கள், என்ன மாதிரியான திருப்பங்கள் அல்லது பிரச்சனைகள் வந்திருக்குன்னு நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடலாம். இப்போ ஃபஸ்ட்டே நான் என்ன சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, சுக்கிரன் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்ன? சுக்கிரன் அப்படிங்கிறது பெண்களை குறிக்கும், சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவியை குறிக்கும். அதுக்கடுத்து இந்த சுக்கிரன் இயக்கக்கூடிய பாவங்களை பாருங்க, ஆறு மற்றும் எட்டாம் பாவங்களை இயக்குது. அப்போ இந்த இடத்துல எட்டு வந்தாலே ஒரு பிரச்சனை, அசிங்க அவமானம் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஜாதகருக்கு போன சுக்கிர தசையில பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பெண்கள் மூலியமாகவோ அதே சமயத்தில் மனைவி மூலியமாகவோ ஒரு பிரச்சனை அல்லது ஒரு அசிங்க அவமானம் நிச்சயமாக ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கும். ரைட். அதுக்கடுத்து இந்த ஆறு எட்டாம் பாவத்தினுடைய காரகத்துவத்தை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது கடனை வந்து குறிக்குதுங்க. அதாவது நாம் வந்து இன்னொருத்தர்கிட்ட பணம் வாங்குறோம் இல்லையா, அதுதான் இந்த ஆறாம் பாவம். அதை வந்து கடன் அப்படிங்கிற மாதிரி குறிக்குது. அப்போ இந்த எட்டு அப்படிங்கிறது அந்த கடனை வந்து வலுப்படுத்துது அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு பாவத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய மூணாம் பாவம் அப்படிங்கிறது அந்த பாவத்தை வந்து மேலும் வலுவடைய செய்யும். அதனால இந்த ஜாதகர் வந்து இந்த சுக்கிர தசையில கடன் வாங்கியிருந்தாரு அப்படின்னா இந்த கடன் அப்படிங்கிறது இன்னும் வலுவடையும் அப்படின்னு அர்த்தம். அப்போ தொடர்புகள் ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு எட்டு பத்து பன்னெண்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கடனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு போகுது அப்படிங்கிறத தெளிவாக காட்டுது இந்த ஜாதகம். அப்போ ஃபஸ்ட்டே நம்ம என்ன சொன்னோம் சார், சுக்கிர ரீதியாக பெண்களால் பிரச்சனை, மனைவி மூலியமாக ஒரு அசிங்க அவமானம், அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடன், இது மாதிரியான அமைப்பில் கண்டிப்பாக பிரச்சனை அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஜாதகத்துக்கு நான் வந்து எப்படி பலன் சொல்ல ஆரம்பித்தேன் அப்படின்னா, சார் போன சுக்கிர திசை அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சிறப்பில்லாத ஒரு திசையாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர தசை ஆரம்பத்திலே உங்களுக்கு பெண்களால் ஏதாச்சும் ஒரு அசிங்க அவமானம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா லக்னத்தோட கனெக்ட் ஆகுறாரு. அதாவது ராகு பகவான் லக்ன சப்ளாடா வர்றாரு, நின்ற நட்சத்திரம் சுக்கிரனா இருக்கு. அப்போ இந்த ஜாதகருக்கு பேசிக்கலி பார்த்தீங்கன்னா பெண்கள் மேலே ஏதாச்சும் ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் வந்து ஜாதகருக்கு ஏற்படுறதுக்கான அமைப்பு நிறையாவே இருக்குது இந்த ஜாதகத்தில். அப்போ போன இந்த சுக்கிர தசை ஆரம்பத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகருக்கு ஒரு பெண்ணிடத்துல தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கம் வந்து ஏற்பட்டு அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்க அவமானம் வந்து ஏற்பட்டிருக்கு ஜாதகருக்கு. சமுதாயம் மூலியமாக ஒரு அசிங்க அவமானம் ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து மூடி மறைக்கிறதுக்கு அல்லது அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு இந்த ஜாதகர் வந்து ஒரு கல்யாணம் வந்து பண்ணிக்கிட்டார். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிற மனைவியை குறிக்கும் அப்படிங்கிறனால ஜாதகர் வந்து இமீடியட்டாக ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அப்போ அந்த கல்யாணம் பண்ண பெண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திற திறனாளியான ஒரு நபர். அப்போ இந்த இடத்துல இந்த சுக்கிரன் வச்சுட்டு இருக்கிற எட்டு அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. பெண்களால் ஒரு அசிங்க அவமானத்தை கொடுத்துருச்சு. அப்போ மனைவி மூலியமாகவும் ஒரு அசிங்கமோ இல்லைன்னா ஒரு ஒரு அவமானம் அல்லது ஒரு அசௌகரியம் அப்படிங்கிறது இந்த ஜாதக ரீதியாக ஜா இந்த ஜாதகருக்கு வந்து கொடுத்துருச்சு. இங்கே எல்லாமே நம்ம வந்து ஒரு ஜாதக ரீதியாக, அதாவது ஜோதிட ரீதியாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். யாரையும் இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படிங்கிறது நோக்கம் கிடையாது. ஜாதகத்தில் என்ன இருக்குது அதை தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்போ மனைவி மூலியமாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு அசௌகரியம், அதாவது ஒரு மாற்றுத்திற திறனாளி அப்படிங்கிறனால இந்த எட்டாம் பாவத்தினுடைய செயல்பாடு வந்து அந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கு ஜாதகருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதகர் வந்து இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது ஜாதகர் ஒரு வேலையோ தொழிலோ பார்ப்பார் இல்லையா, அப்போ அது மூலியமாக கடன் வாங்கியிருக்கார் ஜாதகர். அதுலேயும் குறிப்பாக ஜாதகர் என்ன மாதிரியான தொழில் பார்த்துருக்காருன்னா சுக்கிரன் சம்பந்தமான தொழில் தான் ஜாதகர் வந்து பார்த்துருக்காரு. அப்போ சுக்கிரன் சம்பந்தமான தொழில் என்னங்க, சுக்கிரன் நிறையா தொழில் இருக்குது. அதாவது வண்டி வாகனம் இது பூராமே சுக்கிரனினுடைய காரகத்துவம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆடைகள் அது பூராமே சுக்கிரனினுடைய ஒரு காரகத்துவம் தான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடை வடிவமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெய்லரிங், டிசைனிங் இது பூராமே, டெக்ஸ்டைல்ஸ் இது பூராமே சுக்கிரனினுடைய ஒரு காரகத்துவம் தான். அப்போ ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு டெக்ஸ்டைல் கடை, அது டெய்லரிங் கடை மாதிரி வச்சு அதுக்கடுத்து ஒரு துணி வந்து வாங்கி விற்கிறது, இது மாதிரியான ஒரு தொழில் அமைப்பில் ஜாதகர் வந்து இறங்கியிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு கொஞ்சம் அதிகப்படியான முதலீடு அல்லது பணம் வந்து தேவைப்பட்டிருக்கு. அதனால் ஜாதகர் வந்து கடன் வாங்கியிருக்காரு. இந்த சுக்கிர தசையில் ஜாதகர் கடன் வாங்கியிருக்காரு. அப்போ இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது ஜாதகருக்கு நல்ல ஒரு அமைப்பாக. அப்போ கடன் வாங்கினா கண்டிப்பாக எட்டாம் பாவம் அப்படிங்கிறது சிக்கல் அப்படிங்கிற ஒரு காரகத்தை குறிக்குது. அப்போ இந்த இடத்துல ஜாதகர் கடன் வாங்கினாருன்னா அந்த கடனை வந்து மேலும் மேலும் வலுப்படுத்தும், அதை அல்லது சிக்கலில் கொண்டு போய் விடும் அப்படின்னு அர்த்தம் இந்த சுக்கிர தசையில். இப்போ ஜாதகர் வந்து மேலும் மேலும் கடன் வாங்கி அது ஒரு சிக்கலில் போய் மாட்டிட்டார் ஜாதகர். அதாவது கடனை வந்து கட்ட முடியாத ஒரு சூழல்ல ஜாதகர் வந்து போய் மாட்டிக்கிட்டாரு. அப்போ இந்த சுக்கிரதசை பூராமே பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு இந்த கடனால் ஒரு பிரச்சனை. இந்த சுக்கிரதசை பூராமே ஜாதகருக்கு கடனால் பிரச்சனை. இது நான் சொல்ல சொல்ல சார் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி அப்படியே சொல்கிறீங்க சார் அப்படிங்கிற மாதிரி ஜாதகர் நம்மகிட்ட சொன்னார். நம்ம வந்து பக்கத்துல இருந்து பார்த்து சொல்லலைங்க, ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஜாதகம் வந்து அந்த அளவுக்கு இவருக்கு வந்து பொருந்தி வந்திருக்கு. அதாவது இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சார், ஒரு கிரகத்தினுடைய ஆக்டிவேஷன் எவ்வாறு இருக்குது, ஒரு பாவத்தினுடைய ஆக்டிவேஷன் அல்லது செயல்பாடு வந்து ஒரு ஜாதகரினுடைய வாழ்க்கையில எப்படி அது அமையுது அப்படிங்கிறதான் இங்கே வந்து நம்ம வந்து முக்கியமாக பார்க்கணும். சரி, அப்போ சுக்கிர தசை முடிஞ்சிருச்சு. இப்போ நடப்பு பார்த்தீங்கன்னா சூரிய தசை போயிருக்கு. அப்போ இந்த சூரிய தசையில ஜாதகர் வந்து சிறப்பாக இருப்பார். அப்போ சுக்கிர தசையினுடைய பிரச்சனை எல்லாம் தாண்டி சூரிய தசைக்கு சூரிய தசையில் நல்லா இருப்பாரா அப்படின்னு கேட்டால் இங்கே தான் பிரச்சனையே. இந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்தை வந்து குறிக்குது. பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது சார் மறைவு ஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். இந்த பன்னெண்டு அப்படிங்கிறது தலைமறைவு சார், அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியே போகிறது. இந்த பன்னெண்டு அப்படிங்கிறது வெளிநாட்டையும் குறிக்கும், வெளியூர் அல்லது இருக்கிற இடத்த விட்டு ஒரு மறைவான ஒரு இடத்துக்கு போகிறது, அதுதான் அந்த பன்னிரெண்டாம் வீட்டை வந்து குறிக்குது. இப்போ ஜாதகர் பார்த்தீங்கன்னா தான் வாங்கக்கூடிய, அதாவது தான் வாங்கின கடனை வந்து அடைக்க முடியாமல் குடும்பத்தை விட்டு தனியாக வேற ஒரு ஊருக்கு போயிட்டாரு. பக்கத்தில் வேற ஒரு ஊருக்கு போயிட்டு இப்போ தலைமறைவாக தான் ஜாதகர் வந்து இருக்கார். ஏன் அப்படின்னா கடன் கொடுத்தவங்க கடனை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய திசை வந்தோடனே இந்த பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய செயல்பாடு தொடங்கிருச்சு. இப்போ நாலு பன்னெண்டு, நாலு அப்படிங்கிறது இருக்கும் இடம், பன்னெண்டு அப்படிங்கிறது தலைமறைவு. அப்போ இருக்கும் இடத்துல வந்து இல் இருக்க முடியாமல் தலைமறைவாக ஜாதகர் வந்து வெளியே போயிட்டாரு.
அப்போ ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நூல் பிடிச்ச மாதிரி நமக்கு வந்து தெரிய வருது சார். முதல்ல இந்த சுக்கிர தசையில் ஜாதகரினுடைய வாழ்க்கை நிலவரம் எப்படி இருந்துச்சு, இப்போ சூரிய தசையில் வாழ்க்கை நிலவரம் எப்படி இருக்குது. பன்னெண்டாம் பாவத்தினுடைய ஆக்டிவேஷன் இருக்கிறனால ஜாதகர் தலைமறைவாக போயிட்டார். இப்போ போன சுக்கிர தசையில் ஆறு எட்டு பெண்களால் அசிங்க அவமானம், மனைவி மூலியமாக ஒரு அசௌகரியம், கடனால் பிரச்சனை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உடல் நலம் சம்பந்தமாக நிறைய பிரச்சனை ஜாதகருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து நிறைய அடுத்து சொன்னோம். இப்போ இதெல்லாம் சொல்ல சொல்ல ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஓ கிட்டத்தட்ட ஒரு ஆச்சரியமாகவே போயிட்டார் ஜாதகர். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை அப்படியே ஒன்று விடாமல் சொல்லிட்டீங்க சார், முக்கியமான சம்பவங்களை அப்படின்ட்டார். சரி, அப்போ இதுக்குண்டான இதுலேருந்து நான் வந்து எப்போ சார் மீண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஜாதகர் கேட்டார். அதாவது பேசிக்கலி சார் இந்த ஜாதகம் பொறுத்தவரையிலும் நம்ம என்னதான் நல்லது சொன்னாலும் இவர் வந்து கேட்டுக்க மாட்டார் அப்படின்னு அர்த்தம். ஏன் லக்னத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு எட்டாம் பாவத்தினுடைய ஒரு ஆக்டிவேஷன் இருக்குது. நான் லக்னம் அப்படிங்கிறது தான் ஜாதகரினுடைய சிந்தனை, ஜாதகரினுடைய எண்ணங்கள், இது பூராமே லக்னம் தான் குறிக்கும். இப்போ லக்னத்தில் ராகு பகவான் வர்றாரு, லக்ன சப்ளாடா ராகு பகவான் வர்றாரு. இப்போ ராகுனாலே கிட்டத்தட்ட பேராசை. நான் ராகு வந்து பெரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து பெரிதுபடுத்தி காட்டுறது. அது மட்டும் இல்லாமல் நிறையா வந்து ஆசைப்படுறது. அப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உலக இன்பத்துக்கு காரகன். அதுவே ஆறு எட்டாம் பாவத்தை வச்சிருக்கு வச்சிருக்கு அப்படின்னா ஜாதகர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு குறுகிய காலத்திலே பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து நிறைய இருக்கும் ஜாதகருக்கு ஆக்சுவலாக. அதனால் தவறான வழியில் கூட போகிறதுக்கான அமைப்பு நிறையா இருக்குது இந்த ஜாதகத்தில். அதனால் நம்ம என்னதான் வந்து நீங்கள் நல்ல வழியில் போங்க அப்படின்னு சொன்னாலும் ஜாதகருக்கு அதெல்லாம் வந்து ஏற்க மாட்டார் அவர். சார் எனக்கு வந்து சீக்கிரமாக நான் எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து விடி என்ன சொல்ல வெளியே வர்றது அப்படின்னு தான் கேட்பாரே ஒழிய எது சிறந்த வழி எது நல்ல வழி அப்படின்லாம் கேட்கவே மாட்டார் ஜாதகர். அதனால் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த சூரிய திசை முடிகிற வரையிலும் ஜாதகருக்கு பிரச்சனை தான். இந்த சூரிய திசை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு நவம்பரோடு முடியுது. இப்போ அது வரையிலும் ஜாதகருக்கு பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனையிலேருந்து ஜாதகர் வெளியே வரணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய சந்திர திசை அப்படிங்கிறது கொஞ்சம் பரவாயில்லாத ஒரு அமைப்பாக இருக்குது ஜாதகருக்கு. அப்போ சந்திர திசையில் ஜாதகர் இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது எட்டாம் பாவத்தினுடைய வீரியத்தை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறனால இந்த சந்திர திசை வந்தோடனே ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சிக்கல்லேருந்து மொதல் வெளியே வந்துடுவார். அதாவது சிக்கல் இப்போ எவ்வளோ நாள் அந்த கடன் சம்மந்தமான சிக்கல், எதிரிகள் சம்மந்தமான சிக்கல்ல இருந்து ஜாதகர் வந்து சந்திர திசையில வெளியே வந்துடுவார். அதுக்கு என்ன சார் பரிகாரம்? ஒன்றுமே கிடையாது சார். இதுக்கு மேலேயும் தவறுகள் பண்ணாமல் இருக்கணும், அல்லது இதுக்கு மேலேயும் கடன் வாங்காமல் இருக்கணும். இதுதான் பரிகாரம். இதை விட்டுட்டு கோயில் கோயிலாக போனோம் அப்படின்னா பரி இதெல்லாம் கடன்லாம் அடைக்க முடியாது ஆக்சுவலாக. போகலாம், கோயில் போகலாம், தப்பு கிடையாது. முதல் இறைவன் கிட்ட எனக்கு நல்ல புத்தியை கொடு அப்படின்னு தான் வேண்டணுமே தவிர மேலும் மேலும் நான் பணக்காரன் ஆகணும், எனக்கு அதுக்குண்டான வழியை காட்டுன்னு ஜாதகர் வேண்டக்கூடாது. ஆனாலும் அவர் அப்படி தான் வேண்டுவார், சரிங்களா? ஏன்னா எனக்கு மேலும் மேலும் பணம் வேணும் அப்படின்னு தான் ஜாதகர் வேண்டுவார். ஏன்னா லக்னத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு பத்தாம் பாவத்தினுடைய ஆக்டிவேஷன் இருக்குது அப்படிங்கிறனால.
அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் நீங்கள் வந்து இந்த சுக்கிரன் வீக்காக இருக்கிறனால ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போங்க. அம்மன் கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சப்பழ மாலையை அம்மனுக்கு வந்து சாத்துங்க. அம்மனுக்கு சாத்திட்டு அம்மன் கிட்ட வந்து வேண்டுங்க, இதுக்கு மேலேயும் நான் வந்து கடன் வாங்கக்கூடாது, அதுக்குண்டான ஒரு மனப்பக்குவத்தை வந்து எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மொதல் அதுக்குண்டான வேண்டுதலை வந்து நீங்கள் நிறைவேற்றுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். ஜாதகர் வந்து கேட்டுக்கிட்டாரு, முதல்ல நீங்கள் கடன் வாங்காமல் இருங்க, அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறீங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய சந்திர திசை அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் அது வர்றதுக்கு இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகள் இருக்குது. அதனால் இந்த மூன்று ஆண்டுகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி அனுப்பிச்சோம். அப்போ இது மாதிரியான ஜாதகங்கள் நம்ம பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து நமக்கு தெளிவாகவே தெரியும். ஜாதகரினுடைய தற்போதைய நிலைமை என்ன, இதுக்கு முன்னாடி எப்படி கஷ்டப்பட்டு இருக்காரு, அதாவது கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு வந்து தெளிவாக தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம், அதுக்கடுத்து அது நின்ற நட்சத்திரம், அது இயக்கக்கூடிய பாவங்கள், இதனுடைய செயல்பாடு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் இந்த அளவுக்கு வந்து பலன் சொல்ல முடியும். வெறும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சனி பகவான் இருக்காரு, அந்த சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது வந்து ஒரு பொது பலன் தான். மறைஞ்சிட்டாருன்னா என்ன, லக்னம் வந்து வீக் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர உங்களுக்கு இந்த வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்லாம் நம்மளால சொல்ல முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இது அப்படியே லக்னாதிபதி போய் மறைஞ்சாலும் அது ஒரு பொதுத்தன்மை தான். ஏன்னா அந்த லக்னம் அப்படிங்கிறது ரெண்டு மணி நேரத்து ரெண்டு மணி நேரம் வரையிலும் அதே இடத்துல தான் இருக்க போகுது. சனி பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் வரையிலும் அதே சிம்ம ராசியில தான் இருப்பார். இப்போ எப்பெல்லாம் வந்து லக்னம் வந்து மகர லக்னமாக வருதோ சனி பகவான் வந்து ஆட்டோமேட்டிக்காக எட்டாம் பாவத்தில் தான் போய் இருக்க போகிறார். அதனால் உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து இதே லக்னம் வந்து நீச்சமாயிடுச்சு பிரச்சனையா அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது அந்த பாவத்தினுடைய ஆக்டிவேஷன், என்ன தசாபுத்தி ஓடுது, கிரகம் நல்லா இருக்கா, அதைத்தான் நம்ம வந்து பார்க்கணும். அதுதான் இந்த முறையில் நமக்கு வந்து தெளிவாக எடுத்து காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வந்து முடிக்கிறேன். மேலும் உங்களுக்கு சுவாரஸ்யமான இது போன்ற வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸ்கள் இருக்குது, ஒன்றொன்னா பார்த்துக்கிட்டே வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த கேபி அஸ்ட்ராலஜியை ஒரு கோர்ஸாக படிக்கணும் அப்படின்னாலும் நான் சொல்லி கொடுக்குறேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.